Happy New Year 2025 to all Vedik Astro subscribers. Happy New Year. 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் 1/1/2025 அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தில் மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த 2025 ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் 4ன்னு கூட சொல்லலாம். 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி. இந்த வருஷத்துல 3 கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் 29, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே 14, 2025 இரவு 8 மணிக்கு குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. 18 மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 நிமிடங்களுக்கு, அதாவது மே 18 ராத்திரி 19 விடியற்காலை 2:52 நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி, மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த வருஷம் குரு வந்து 2-3 கிரக பயிற்சிகள், அதாவது மிதுனத்துக்கு போகிறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில் நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட 5-6 கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் 6 கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில் நடக்க போகிறது. அந்த 6 கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் குருவோட வீட்டில் உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில், அதாவது மார்ச் 29 முந்தின ஒரு வாரம் பிந்தின ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையாக இருக்கணும்னா எதனால் அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2025 குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே 19ஆம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள்ல 7 கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவன் கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்கு. இந்த வருஷத்துல ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ பிறப்பும் இருக்கு. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்கு. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த 2025 அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் 70% இருக்குது. அதாவது 65 to 70% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, 10ஆம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா 10ல் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு 4லேருந்து 6 மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் 75% இருக்கிறதுனால 2025வது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம், வாருங்கள். அன்பிற்குரிய விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு வாழ்க்கையில ஒரு பொற்காலம். ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சனி 5ஆம் இடத்துக்கு போறாரு. சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு வேலையே கிடைக்கல. ஆனால் சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணியே சொல்கிறாங்க. என்கிட்ட விருச்சிக ராசி நண்பர்கள் நிறைய பேர் கான்டாக்ட்ஸில் இருக்காங்க. அவர்கள் எல்லோரும் சொல்வது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய வாய்ப்புகளில் இருக்காங்க, நகர்ந்துட்டு இருக்காங்க, நகர்ந்துட்டாங்க. இந்த வருஷம் அந்த நகர்வு இன்னும் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுடைய கௌரவத்தை, உங்களுடைய ஸ்திரத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2025 4ஆம் இடத்துல இருக்கிற சனி 5ஆம் இடத்துக்கு மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறாரு. 7ஆம் இடத்துல இருக்கிற குரு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 9ஆம் இடத்துக்கு அக்டோபர் மாதம் போக போறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த வியாபாரிகள் பெருத்த வளர்ச்சியை அடையக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்த இளம் தம்பதிகளுக்கு மட்டுமல்லாமல் இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற நேரம். நீங்க தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வருஷத்துல நீங்க தனி குடித்தனம் போவீங்க. சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. மே மாசத்துக்கு மேல தனி குடித்தனம் போவீங்க. குடும்பத்துல புதிய உறவுகள் வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். 5ஆம் இடத்துக்கு சனி போறதுனால உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா 5ஆம் இடத்து சனி தத்துப்புத்திர யோகம்னு சொல்லுவாங்க. ஜனனகால ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல சனி இருந்தால் தான் தத்துப்புத்திர யோகம். இந்த வருஷம் கொஞ்சம் பிரயத்தனப்படணும், கொஞ்சம் கஷ்டப்படணும். ஆனால் குரு பார்வை சனிக்கு கிடைக்கிறதுனால, அதாவது எப்போ அப்படின்னு கேட்டோன்னா மே 14ஆம் தேதிக்கு மேலே குருவின் பார்வை 4ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும், முயற்சிக்காக பிரயத்தனப்படணும். அதாவது 9ஆம் பார்வையாக குரு வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சுகங்கள் அதிகரிக்கும், தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு, வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பதவி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோகத்தில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு வியாபார உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஏன்னா முதல் 3 மாதம் சனி 4ஆம் இடத்துல இருக்காரு.
உழைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. நீங்கள் நிறைய உழைப்பீர்கள், நிறைய உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்கு சனி பார்வையும் இருக்குது, குரு பார்வையும் இருக்குது. ஆனால் ஆரோக்கியத்தில் கேடு வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. சனியின் பார்வை 6ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வருஷம் 2024 முழுவதுமே கடன் இருந்தது. 25 மார்ச் மாதத்துல வரைக்கும் உங்களுக்கு கடன் இருக்காது, இருக்கும் ஆனால் சமாளிச்சிருவீங்க. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கடன் அடைபடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் பெரிய பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். சகோதரர்களுக்குள்ள கருத்து மோதல் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடத்தா நீங்கள் சண்டை போட்டுட்டு கோச்சுண்டு போகாமல் இருப்பேழு. அதனால் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 19 முதல் நவம்பர் 11 கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 25 நாள்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி உச்ச பலத்தை அடைகின்ற காரணத்தினால குடும்பத்தின் மூலமாக வருமானம் ஏற்படும். குடும்பத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். உடன் பிறந்த இளைய சகோதரர்களின் மூலமாக உங்களுக்கு எழுச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய சொல்லுவாங்க, தம்பியுடையான் படைக்கஞ்சான்னு. இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்க தம்பி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சுப செலவுகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இளம் வயது பிராயத்தினர், அதாவது நீங்க 30 வயசுக்குள்ள இருக்கேன் இல்லை 40 வயசுக்குள்ள இருக்கேன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுகின்ற யோகம் ஏற்படும். பதவி வந்துடுத்து, பண வருமானம் வந்துடுத்து, குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை வந்துடுத்து, அதுக்கப்புறம் என்ன, திருமணம் தான். திருமணம் நடந்துடுத்தா அடுத்தது குழந்தை பாக்கியம்தான். ஸோ இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 2015க்கு பிறகு இந்த விருச்சிக ராசிக்கு நல்ல பலன்கள் அமையக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு சந்தோஷம் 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 மட்டுமே கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கேட்கலாம், சார் எட்டாம் இடத்துல இருக்கிற எட்டாம் இடத்துக்கு குரு போறாரே அப்படின்ட்டு. குரு எட்டாம் இடத்துக்கு போறதுனால விபரீத ராஜயோகம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவுபூர்வமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் திடீர் பண வரவு ஏற்படும். லாபங்கள் பெருகக்கூடிய ஆண்டாக இருக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். உங்களுக்குண்டான செலவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டுங்கிறது விருச்சிக ராசிக்கு 100க்கு 80% நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த வெற்றிகளை பெறக்கூடிய ஆண்டாகவும் இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய, குடும்பம் அமையக்கூடிய, பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கு. இதற்கு பரிகாரம் பிராயச்சித்தம் ஏதாவது இருக்குமா சார்? ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருக்காரு அப்படின்னு கேட்டால் நீங்கள் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். குழந்தை கிருஷ்ணரை வழிபட வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டால், குழந்தை பாக்கியம் ஏற்படுவது, உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுவது, இதெல்லாம் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் மந்தத்தன்மை, உழைப்புக்குண்டான ஊதியம் வராமல் இருக்கும். ஆனால் வருமானம் வேறு விதத்தில் வரும். நீங்கள் வியாபாரத்தில் மட்டும் வருமானம் வராது, மற்ற விதத்தில் வருமானம் வரும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு கிருஷ்ணர் வழிபாடு, அதுவும் குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டு வாருங்கள். நந்தகோபனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணும்பொழுது புருஷ சூக்த வழிபாடு தினமும் சொல்லி வாருங்கள். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைவது மட்டுமல்லாமல் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் பித்ருதோஷம் இருந்ததுன்னா அந்த பித்ருதோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கும் உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அந்த புருஷ சூக்த பாராயணம், முன்னோர் வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை தரும். இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு, தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த 2025இல் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின், அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.